அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது மனதினுடைய சக்திகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த உடல் ஒரு கோயில், மனம்தான் தெய்வம். இந்த விஷயத்தை நம்ம ஆன்றோர்கள், தெய்வ சிந்தனையாளர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ஒரு அறிஞர் சொல்கிறாரு, என்னுடைய மனதை மட்டும் என்கிட்ட விட்டுடு, மீதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த மனம் இருந்தாலே முக்கியமான மார்க்கம் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அது சொல்கிறாங்க. இன்னொரு யோகி எல்லாத்துட்டையும் ஆளுக்கு ஒரு ஒரு வாழைப்பழம் கொடுத்து, நீங்கள்லாம் இதை போய் யாருமே இல்லாத இடத்துல சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே மறைவான இடங்கள்ல சுற்றி சுற்றி போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறாங்க. ஒருத்தன் மட்டும் வாழைப்பழத்தை கொண்டு வந்து, சாமி நான் என்னால் சாப்பிட முடியல அப்படின்றான். ஏன் அப்படின்னு சொன்னால், யாருமே இல்லாத இடத்துல தானே சாப்பிட சொன்னீங்க, நான் எங்கே போனாலும் என்னுடைய மனமும் நானும் அங்கே தான் இருக்கிறேன், அதனால் என்னால் சாப்பிட முடியல அப்படின்றான். ஏன்னா நான் எனது என்பதென்று எவ்வகை பொருளும் விட்டான், தான் என சரிகிறான் பார் அவனையே அடையும் சாந்தி அப்படின்னா பகவத்கீதையில். இறை சக்தியை கூட வச்சுக்கிட்டு நம்முடைய மனதை செம்மைப்படுத்தணும்னா எது வேணாலும் நம்ம வெல்ல முடியும். அந்த மனதிற்கு அந்த தெய்வீக சக்தி உள்ளே இருக்குது அப்படின்றதுக்கான காரணம் அதுதான். ஜீவம் என்பது சிவம். சிவத்தை தான் ஜீவத்தை தான் சிவம் சிவம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்தது. ஜீவம் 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 அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவம்னு வந்துடும். ஜீவம் சிவம் என்பது இயங்காத ஒரு உயிர் பொருள். நம்ம உடம்புல உயிர் இருக்குது, ஆனால் அது இயங்காது. அதை இயக்கிறதுக்கு சக்தி வேணும். அப்போ நாம் தான் சிவசக்தி, நாம் தான் தெய்வமே, நாம் தான். பாபாஜி சொல்லுவார், என்ன சொல்லுவார்னு சொன்னால், நான் தெய்வம்னு எனக்கு தெரியும், நீ தெய்வம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி இந்த மனம் மட்டும் இருந்துருச்சுன்னா எதுனா மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னான். ஏன்னா மந்திரம் ஜபிக்கிறது என்னன்னா மனதை செம்மைப்படுத்துறதுக்காக தான் மந்திரம் ஜபிக்கிறாங்க. இந்த அஷ்டோத்திரங்கள், இன்னும் இறை வழிபாட்டில் தெய்வங்களை போட்டுறாங்க இல்லையா, போட்டுறதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா தெய்வங்கள் நமக்கு துணை இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். மகான்களை போட்டுறது என்னத்துக்குன்னா, மகான்கள் நமக்கு பின்னாடி உதவி செய்வாங்க. நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை விளக்கிறது, நன்மைகளை பெருக்கிறது தான் மகான்களுடைய தெய்வங்களுடைய முக்கியமான வேலையே. படைக்கப்பட்டதே தெய்வங்களையும் மகான்களையும் நமக்கு உதவி செய்கிறதுக்காக தான், இந்த மனித மனத்துக்கு உதவி செய்கிறதுக்காக தான். அதனால் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னா, மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். வாயுவை உயர்த்தினா ஒன்றா தெய்வ நிலைக்கு போகும், அஷ்டகர்மத்துக்குள்ளே போவோம், அதுவும் வேண்டாம் அப்படின்ட்டான். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம்னா, வாசின்ற தெய்வமே மாறிடுவோம். நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்ம வேற, மற்ற உயிர்கள் வேற அப்படின்ற நிலைக்கு கொண்டு போகிறது வாசி யோகம். அந்த வாசியை கூட நிறுத்த வேண்டியதில்லை, மனம் செம்மையாக இருந்துச்சுன்னா போதும். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு சொல்லிட்டார் அகத்திய மகரிஷி. அந்த அளவுக்கு அந்த சக்தியையும் இந்த பராபரம் சிவனையும் சக்தியையும் அகத்தியர் வந்து நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே போவாங்க. என்னுடைய மானசீன குரு வந்து அகத்தியர் திருமூலாசன் தான். அகத்தியர் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, சக்தியே பராபராமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆட்சி, புத்தியினால் அழிந்தவர்கள் புண்ணியோர்கள், பூதளத்தில் கோடியிலே ஒருவன் உண்டு. பூதளம்னா உலகம், கோடி உண்டு. பக்தியினால் மனம் அடங்கி நிலையில் நிற்பார், பாரிலே மனத்தை விட பரமயோகின்னா. உலகத்தினுடைய இன்ப துன்பங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வர்றவதான் பரமயோகி, சரியான யோகி அப்படின்னு. தெய்வத்துக்கும் நமக்கும் இடையே உள்ள இடைவெளி ஒன்றே ஒன்று தான், பொருள்கள் தான், உலகம்தான், பிரபஞ்சம்தான். இதுதான் நமக்கும் தெய்வத்துக்கும் இடையில. அதை எடுத்துட்டோம்னா, அதை நீக்கிட்டோம்னா நாமும் தெய்வம்தான், மனிதனும் தெய்வமாகலாம் அப்படின்னு தான் சான்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த மனதை வந்து நம்ம செம்மையாக்கிறது தான் உலகத்தில் ஒரு பெரிய மகா மருந்து. மனம் என்பது ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு, மனம் அது குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பண்ணான். இந்த குரங்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், எப்பயுமே ஒரு பொருளை அடக்கணுன்னாலோ அல்லது நல்வழிப்படுத்தணுன்னாவோ எதை சொன்னாலும் உபதேசம் யாருக்குமே பிடிக்காது. மனதை அடக்கணும்னு சொன்னால் எப்போ அடக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோமோ அப்புறம் வந்து அடங்காமல் கட்டுக்கடங்காத ஒரு மத யானையை போல இயங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் தட்டி கொடுத்து தான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயக்கணும். அதுக்கு மனோதத்துவ அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, மனதை அடக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பல மரங்களில் குரங்கு முதல்ல சுற்றுறதுக்கு விடணும், அப்புறம் ஒரே மரத்தில் கிளைகளுக்கு கிளைகள் சுற்றுறதுக்கு விடணும், அப்புறம் ஒரு கிளையிலேயே ஒரு இயக்கத்தை உண்டாக்க கொடுக்கணும், நேரம் கொடுக்கணும். அதுக்கு பின்னாடி ஒரு இடத்துல உட்காருன்னா உட்காரணும். மனதுக்கு ஒரு பெரிய மகாசக்தி, உலகத்திலேயே ஒரு இதை விட ஒரு உயர்ந்த சக்தி உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, மனம் என்பது அவ்வளவு பெருசு. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிறார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படின்னா. இந்த ஜீவன் தான் சிவலிங்கம். கள்ளப்புலன் எனத்தும் காளாமணி விளக்கான்னா, கள்ளப்புலன்கள் அப்படின்றது ஐம்புலன்கள், காது, கண்ணு, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி, இதெல்லாம் வந்து கள்ளப்புலன்கள். இது வந்து நம்மளை சும்மாவே விடாது அப்படின்னா, சும்மா நம்ம இடையூறு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய அந்த நல்ல வழிக்கு போகிறதுக்கு, யோகத்துக்கு போகிறதுக்கு இந்த சைத்தான் வந்து என்ன செய்யுன்னு சொன்னால், வேதத்தில் ஒரு இடத்துல வருது, தன்னுடைய காரணத்தை சைத்தான் சொல்கிறதுக்கு எங்கேருந்து உதாரணத்தை எடுத்துக்குவான்னா வேதத்திலிருந்து தான் எடுத்துக்குவானா. வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை எடுத்து இப்படி இப்படிலாம் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கெடுக்கிறதுக்காக வர்றது தான் அந்த சைத்தானுடைய வேலை. எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது. நன்மைகளை கூட்டி தீமைகளை குறைக்கும் பொழுது இது எல்லாமே ஆகிடும். இதுக்கு வந்து இந்த மனதிற்கு மனதை மனதால் அடக்கிறதுக்காக இறையருள் நிச்சயமாக வேண்டும். மணக்காத மலர்களுக்கு மனமில்லை, இறையை மறுக்கின்ற பேர்களுக்கு உயர்வில்லை, வணங்காத உயிர்களுக்கு வளமில்லை, இறையை மதிக்காத பேர்களுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகான் சொல்கிறாரு. அதனால் நம்மளுடைய வந்து நம்ம வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை வாழ வேணும். பொருள், பணம், காசு எல்லாமே ஒரு நேரத்தில் எல்லாமே நம்ம விட்டு போயிடக்கூடியது தான். நம்முடைய மனம் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். அதை மட்டும் வச்சு நம்மளால் ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தையே நம்ம நம்ம வசம் ஆக்கிட முடியும் மனதால் அப்படின்ட்டு நிறைய சித்த புருஷர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த மனதிற்கு இவ்வளோ வலிமை இருக்குது. அதை அடக்கிறது ஒரு மதம் கொண்ட யானை அடக்கிறதுக்கு சமந்தான். எல்லாமே வந்து மனதை அடக்கிறது மனதை அடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பக்குவமாக அதை கொண்டு போகணும். நம்ம நல்ல நெறிகளை சௌச சந்தோஷ சுவாத்தியாயா அப்படின்னு வரும். அஷ்டகர்மத்தில் நியமத்தில் வரும். சௌசம் அப்படின்னு சொன்னால் நல்ல குளித்து சுத்தமாக இருக்கணும், உடல் சுத்தமாக இருக்கணும். சந்தோஷன்றது மனம் சுத்தமாக இருக்கணும். சுவாத்தியாயா அப்படின்னா எப்பயுமே இறையருளை எப்பயுமே தெய்வத்தை வந்து அடிக்கடி மகான்கள் சொல்லுவாங்க, ஜபோ ஜல்பகா அப்படின்னுவாங்க. நம்ம சுற்றக்கூடிய இடங்கள் எல்லாமே கோயிலாக இருக்கணும், பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் இறைவனுடைய திரு நாமங்களாகவே இருக்கணும் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நம்முடைய மனத்தை அடக்கி நம்மை நாம் உணர்தல் ஒரு மகாசக்தின்னு கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.